என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது, இந்த நாளிலும் நாம் தியானிக்கக்கூடிய ஒரு பகுதி அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உடுத்திய வஸ்திரத்தை குறித்து தான் நாம் தியானிக்கப் போகிறோம். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளிலும் அவருடைய மரணத்திலும் கடைசி வரையும் அவரை தொட்டு கொடுத்த ஒரு பொருள் வஸ்திரம்தான். வஸ்திரங்கள் என்னும் பலவித உடைகளை குறித்து வேதத்தில் சொல்லியிருந்தாலும் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் எனும் 4 சுவிசேஷங்களில் 37 அதிகாரங்கள் மூலம் ஏறத்தாழ 66 முறை வஸ்திரம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வஸ்திரம் என்றால் இயேசுவின் இரத்தம் என்று அர்த்தமாகும். வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்கிறது, இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. நாமும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்னும் வஸ்திரத்தினால் மூடப்பட்ட பொழுது தேவனுடைய நாமமும் தேவனுடைய வார்த்தையும் நம்மை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, அவருடைய இரத்தத்தினால் நீங்கள் மூடப்பட்டிருக்கிறீர்கள். அவருடைய வார்த்தையினாலே நீங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 23வது வசனம் சொல்கிறது, இயேசுவின் பாடுகளுக்கு அடையாளமான அவருடைய வஸ்திரங்களை முதலாவது 4 பங்கிட்டார்கள். இரண்டாவது அந்த வஸ்திரங்கள் பேரில் சீட்டு போட்டார்கள். பங்கிடுதல் என்றது அர்த்தம் என்னவென்றால் மகிழ்ச்சி அல்லது களிக்கூறுதல் என்று அர்த்தமாம். அதே போல சீட்டு போடுதல் என்ற வார்த்தைக்கு அர்த்தமானது சுதந்தரித்துக் கொள்ளுதல் அல்லது விரோதங்களை ஒழிப்பது, சிக்கறுப்பது என்று அர்த்தமா. என் அன்புக்குரியவர்களே, உடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உடைய வேலை ஸ்தலத்துல, உடைய ஊழியத்தின் பாதையில், உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கிற சத்துருவின் அரண்களை முறியடித்து கர்த்தர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற சிக்கல்களை சிக்கறுக்கும்படியாக இரத்தத்தினால் தோய்க்கப்பட்டிருக்கிற வஸ்திரத்தை அவர் உடுத்தி தேவாதி தேவன் உங்களுக்காக எனக்காக அவர் சிலுவையிலே அவர் தொங்கினார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்கிறது, அப்பொழுது ஏரோது தன் போர் சேவகரோடு கூட அவரை நிந்தித்து பரியாசம் பண்ணி மினுக்கான வஸ்திரத்தை அவருக்கு உடுத்தி அவரை திரும்ப பிலாத்துவிடத்திலே அனுப்பினான். வாழ்க்கையில் சில நேரம் எதிர்பார்க்காத வினோதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பதுண்டு. சில சமயம் அந்த வினோதங்கள் நம்மால் தடுக்கக்கூட முடியாது.
அப்படிப்பட்ட சம்பவம் தான் அருள்நாதர் இயேசுடைய வாழ்க்கையில் நடந்தது. எப்போதுமே நீளமான அங்கியும் வெண்மையான உடையை மட்டுமே அணிந்து வந்த அருள்நாதர் இயேசு கிறிஸ்து, ஏரோது என்கிற ராஜா மினுக்கான வஸ்திரத்தை உடுத்துவித்தான். இந்த மினுக்கான வஸ்திரம் என்பது இரண்டு காரியங்களுக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது. ஒன்று நிந்தனை, மற்றொன்று பரியாசம். இவை இரண்டுமே அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்கு நேரிட்டது. இவை இரண்டுமே ஏரோது என்கிற ராஜாவினால் இயேசுவுக்கு நேரிட்டது. ஏரோது என்றால் விரியம் என்று அர்த்தமாம். அதே போல மற்றவர்களை நிந்திக்கிறதிலும் ஏளனம் பண்ணுகிறதிலும் ஏரோது ராஜா வீரியமிக்கவனாக அவன் காணப்பட்டானாம். இயேசு உடுத்துவித்த வஸ்திரத்தில் மினுக்கான வஸ்திரம் மூலம் ஒன்றாக அந்த மினுக்கான வஸ்திரத்தை அவன் உடுத்தி நிந்தையான வார்த்தைகளை அவரை பேசினான். அவரை வேதனைப்படுத்தும்படி அவரை பேசினான். அவரை அவமானப்படுத்தினான். மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்கிறது, சிவப்பான மேலங்கி அவர் உடுத்தி முள்முடியை பின்னி அவருக்கு சூட்டினார்களாம். இயேசு உடுத்திருந்த வஸ்திரங்களில் இதுவும் முக்கியமான ஒன்று. அவருடைய வஸ்திரம் மேலிருந்து கீழ் தொடங்கி துணியினால் நெய்யப்பட்டதாக இருந்தது. இந்த சிவப்பான அங்கி உபத்திரவம் என்றும் இரத்த சாட்சி என்று பொருளாக சொல்லப்படுகிறது. அதே விதத்தில் சாபத்திற்கு அடையாளமாகவும் காணப்படுகிறது. அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த அங்கியை அணிந்து கொண்டவராக பரியாசங்களை அனுபவித்தார், நிந்தைகளை அவர் அனுபவித்தார். இந்த சிவப்பான அங்கி பரியாசம் என்று மற்றொரு பொருள் உண்டு. 8 விதங்களில் அவர் பரியாசம் பண்ணப்பட்டார். அடித்து அவரை பரியாசம் பண்ணினார்கள், துப்பி அவரை பரியாசம் பண்ணினார்கள், ராஜா என்று சொல்லி அவரை பரியாசம் பண்ணினார்கள், நிந்தித்து அவரை பரியாசம் பண்ணினார்கள், ரட்சிக்க திராணி இல்லாதவன் என்று சொல்லி அவரை பரியாசம் பண்ணினார்கள், வாழ்க என்று சொல்லி அவரை பரியாசம் பண்ணினார்கள், வெளியே கொண்டு வந்து அவரை பரியாசம் பண்ணினார்கள், அவருடைய அங்கியை கழற்றி அவரை பரியாசம் பண்ணினார்களா. இத்தனை விதத்தில் அவர் பரியாசம் பண்ணி அவர் நிந்தையை அனுபவித்தார். உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் மட்டுமே. அவருடைய மேலங்கி மிகுந்த உபத்திரவத்தை அதை குறிக்கிறது. இந்த சிவப்பான அங்கி இரத்த சாட்சியாய் மரிப்பதை குறிக்கிறது. தையல் இல்லாத இந்த அங்கி சாபத்தை குறித்தும் விவரிக்கின்றது. என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இந்த அங்கி முழுவதும் நமக்காகவே அவர் ஏற்றுக்கொண்டு பரியாசங்களையும் நிந்தைகளையும் அவர் அனுபவித்தாரே. இந்த அங்கிக்கு மற்றொரு அர்த்தம் மகிமை என்ற அர்த்தமா? என் அன்புக்குரியவர்களே, இதே அங்கி அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இத்தனை பாடுகளையும் துன்பங்களையும் அனுபவித்து நிந்தைகளை பரியாசங்களை அவர் உங்களுக்காக எனக்காக அனுபவித்தார். இந்த அங்கி இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட சிவப்பு அங்கியாக மாத்திரமல்ல, அந்த இரத்தம் நம்மை பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தையினாலும் நம்மை பாதுகாக்கிறார். அவருக்காக சாட்சிகளாக நாம் நிலைத்து நிற்கக்கூடிய சாட்சிகளாக ஆண்டவர் மாற்றுவார். தற்போது இந்த அங்கி ஜெர்மன் நாட்டில் உள்ள த்ரியா நகரில் உள்ள புகழ்பெற்ற புனித பீட்டர் தேவாலயத்தில் இந்த அங்கி பாதுகாக்கப்பட்டு வருகிறதாக சொல்லப்படுகிறது. சுமார் 1500 ஆண்டுகளாக அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுடைய அங்கி பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி ஆராய்ச்சிகளும் வரலாறுகளும் கூறப்படுகிறது. என் அன்புக்குரியவர்களே, இந்த பரிசுத்தமான அங்கியும் சிவப்பான அங்கியும் சீட்டு போட்ட அங்கியும் தையலில்லாத அந்த அங்கியும் உங்களுக்காகவும் எனக்காகவுமே ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். எந்த சூழ்நிலையிலும் தேவாதி தேவன் உங்களை விட்டு கொடுக்காதவராக உங்கள் அருகிலே இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீர் உடுத்திருந்த இந்த அங்கியை குறித்து தியானிக்கும்படி தேவன் கொடுத்த கிருபைகளுக்காக என் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன் அப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. உபத்திரவத்தின் பாதைகள், நிந்தைகளின் பாதைகள், அவமானத்தின் பாதைகளிலும் நீர் எங்களுக்காக கடந்து சென்றீர் தகப்பனே, அதை நினைவு கூர்கிறோம். இந்த நாட்கள் உம்முடைய பிள்ளைகள் அனுபவிக்கிற நிந்தைகள், பாடுகள், கஷ்டங்களும் ஒவ்வொன்று விடுவித்தருளும். என்ன நிந்தைகள் அனுபவிக்காவைகள் அத்தனை இருந்து சிக்கறுத்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எதிராக நிற்கிற எல்லா சூழ்ச்சிகளை முறியடித்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கொண்டு வழி நடத்தும். அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் உடுத்திருந்த இந்த அங்கியின் ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையிலும் வெளிப்படும். God bless you.